டிஆர்பியோட லேட்டஸ்ட் அப்டேட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜிடிஆர்பி பிஆர்டிஇ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. இதுக்கான வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அக்டோபர் 25, 2023 அப்போ ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தாங்க. Direct recruitment graduate teachers block resource teachers educator BRTE 2023 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Directorate of graduate teachers block resource teacher educator அது வந்து அடிஷ்னல் நோட்டிஃபிகேஷனாக ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வேகன்சி அதிகம் பண்ணி 15/11/2023 அப்பையும் இதில் அடிஷ்னலான ப்ரெஸ் நியூஸாக கொடுத்துருந்தாங்க. இதோட அடிஷ்னலாக அடுத்த சேம் டைம் பிஆர்டிஇ டீச்சர்ஸ் வந்து பிளாக் அதோட வந்து அதுலேயும் வந்து அடிஷ்னல் வேகன்சி ஆட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் 27/11/2023 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஆன்லைன் அப்ளிகேஷனை எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் அதுக்கான எக்ஸ்டென்ஷன் டேட்டும் அதில் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் 6/12/2023 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து வெள்ளம் மற்ற பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் வந்ததுனாலையும் இதுக்கான டேட்டை வந்து கொஞ்ச நாள் தள்ளி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து திட்டமிட்டபடி எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா டேட்டை வந்து அப்ளை பண்ணுற டேட்டை கொடுத்துருந்தாலும் எக்ஸ்டென்ஷன் பண்ணுற டேட்டை கொடுக்காம வச்சுருந்தாங்க. Direct recruitment of graduate teachers hall ticket posting அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஹால் டிக்கெட் போஸ்ட் பண்ணது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா அப்போ மறுபடியும் இந்த வெள்ளம் இந்த பிரச்சனையெல்லாம் வந்ததுனால அந்த எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணாங்க. ஸோ கொஷின் பேப்பரில் கூட வந்து எக்ஸாம் எழுதும்போது 2023 தான் இருந்துச்சு. ஆனால் எழுதுனது 2024 எக்ஸாம் எழுதுனாங்க. எக்ஸாமை வந்து போஸ்ட்போன் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 19/2/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா direct recruitment for BT BRTE 2023 release of tentative K and objective tracker ரெண்டையுமே இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் இப்போதைய லேட்டஸ்ட் அப்டேட் டிஆர்பியை பொறுத்தளவு. அட் the same time நீங்கள்லாம் கேட்குறது புரியுது, Arts TRB பற்றின எதுவும் அப்டேட் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நீங்கள் கேட்டதுக்கு வந்து இதுக்கான Arts TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்புன்னு சொல்கிற 2023-24 மானிய கோரிக்கை எண் 20 படி அப்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுத்ததை உள்ள தகவலில் உள்ளதை சில விஷயத்தை நான் இங்கே சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதுக்கான விஷயத்தையும் இப்போ நடக்கிற பட்ஜெட் கூட்டத்தொடருக்குமான சில சம்பவங்களை நம்ம சொல்ல ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் வந்து உயர்கல்வித்துறைன்னு பார்த்தீங்கன்னா இதில் பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, தமிழ்நாடு ஆவண காப்பகம், மற்ற உயர்கல்வி மன்றம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. டான்ஷி மற்றும் ரூசா தேசிய உயர்கல்வி திட்டத்திற்கான இதெல்லாமே இது கீழே அமையப்பட்டிருக்கு. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நம்ம சொல்ல போனால் மானிய கோரிக்கையில் நம்ம ஹையர் எஜுகேஷனில் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு டேரெக்டாக போய்டுவோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் டிஆர்பியை பொறுத்தளவு ஒரு டீட்டெயில் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா வந்து லாஸ்ட் டைம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1060 லெக்சரர்ஸ் பாலிடெக்னிக் காலேஜ் டிஆர்பிக்கு நடத்தினது. ஆசிரியர் தேர்வு வாரியமாக இதுக்கான அறிவிக்கை அறிவிக்கப்பட்டு மொத்தம் வந்து 1026 நபர்கள் அடங்கிய தெரிவு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டது. அதன் அடிப்படையில் அவங்களுக்கெல்லாம் வந்து அரசு பல்வகை பல் தொழில் நுட்ப கல்லூரிகளில் சிறப்பு பயிலங்களில் விரிவுரையாளராக அவங்களுக்கு ரெகுலர் ஜாப்பு கொடுத்துருக்காங்க.
ஆர்ட்ஸ் காலேஜை பொறுத்தளவு மொத்தம் 163 அரசு கலை கல்லூரிகளுக்கு, அரசு உரை பெறும் கல்லூரிகள் 139 இருக்குது. மொத்தம் சுயநிதி கல்லூரிகள் 633 இருக்குது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை மட்டுமே நான் இதில் சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து 2023-24 கல்வியாண்டில் செஞ்ச நிறைய செலவினங்கள் வந்து கடந்த 23-24 கல்வியாண்டில் சொல்லப்பட்டது இதில் சொல்லியிருந்தாங்க. இதில் அனைவருமே எதிர்பார்த்திருந்தது என்னென்னா, ரெக்ரூட்மெண்ட் வந்து எப்போ போடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது இல்லாமல் கடந்த முறை வந்து நிறைய கட்டடங்களுக்கு, புதிய கல்லூரிகளுக்கு கட்டடங்கள் செலவினங்களுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் நிறைய செலவினங்கள் ஒப்பளிக்கப்பட்டன. அது இல்லாமல் பாடப்பிரிவுகள் பிஹெச்டிக்கும் இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி சிஎல்பியில் இப்போ ஒர்க் பண்ணுற எல்லா கம்ப்யூட்டர் லிட்ரஸி ப்ரோக்ராம்னு இருந்தாங்க. இவங்க ரொம்ப வருடங்களாக 4000 ரூபாய் மாத ஊதியம் பெற்றிருந்தவங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் வழங்குதல் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இது வந்து அவங்களோட மாணவர்கள் கட்டணத் தொகையிலேருந்து இது வசூலிக்கப்படும், 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வசூலிக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமல் நிறைய கல்லூரிகளுக்கு கட்டடங்களும் ஒதுக்கப்பட்டிருந்தது. இது மெயினாக எல்லாருமே கேட்டிருந்தது என்னென்னா, ஆசிரியர் பணியிடங்கள் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளாக அரசு கல்லூரியாக மாற்றுதல்ங்கிற அடிப்படையில் 14 உறுப்பு கல்லூரிகள் முதல் கட்டணமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளாக மாற்றப்பட்டன. மேற்கண்ட கல்லூரிகளுக்கு 793 ஆசிரியர் பணியிடங்களும் 238 ஆசிரியர் நான் டீச்சிங் தோற்றுவிக்கப்பட்டது. அதில் இரண்டாம் கட்டமாக செயல்படும் பல்கலைக்கழகங்களின் கீழ் செயல்பட்டு வந்த 27 உறுப்பு கல்லூரிகள், கன்ஸ்டிடியூன் காலேஜ் 23 27 காலேஜ் இருக்குது. இதுவும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜாக இருக்குது. இதில் இருக்கிறதும் அரசு கல்லூரியாக மாற்றப்பட்டன. இதில் தோற்றுவிக்கப்பட்ட இடங்கள் பார்த்தீங்கன்னா 1455 ஆசிரியர் பணியிடங்களும் 507 ஆசிரியர் பணியிடங்களும் தோற்றுவிக்கப்பட்டன. மேற்கண்ட இந்த பணியிடங்களுக்கு ஊதியம் மற்றும் படிகளுக்கான தொடர் செலவினங்கள் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இக்கல்லூரிகளின் நிர்வாக கட்டுப்பாட்டை பல்கலைக்கழகத்திலிருந்து கல்லூரி கல்வி இயக்கத்திற்கு சுமூகமாக மாற்றுவதற்கு கல்லூரியில் பணியாற்றும் ஆசிரியர், ஆசிரியர் பணியாளர்கள் எண்ணிக்கை இக்கல்லூரிகளுக்கு அனுமதிக்கு செய்யப்பட்ட பணியிடங்கள் எண்ணிக்கையோட ஒத்திசைவு செய்யப்பட்டு, ஸோ வேகன்சியை அதோட சேர்த்து எடுத்ததுக்கு நிரந்தர பணியாளர்களை கொண்டு நிரப்பப்படும் அப்படிங்கிறதையும், நிரப்பப்படும் வரை இக்கல்லூரியில் மாற்றுப்பணியில் அடிப்படை தொடர் அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் பல்கலைக்கழகத்துக்கு சொல்லியிருக்காங்களாம். இது மாதிரி மொத்தம் பார்த்தீங்கன்னா உறுப்பு கல்லூரியிலேருந்து இது வந்து தொடர்ந்து மாற்றப்பட்டதை 41 இணை பேராசிரியர் பதவி உயர்வு பெற்று இக்கல்லூரியில் இரண்டாம் நிலை முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ளனர் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் முனைவர் பட்டத்துக்கு வந்து எந்தெந்த கல்லூரிகள் தெரிவு செய்யப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான பாயிண்டாக உதவி பேராசிரியர் நியமிக்கும் முறை அப்படிங்கிற மாற்றம் செய்யப்பட்டது அப்படிங்கிறத போன வாட்டி வந்து இதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. 2331 நிரந்தர பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிப்பை 28/8/2019 மற்றும் 4/10/2019 தேடிவிட்டப்பட்டு அறிவிக்கப்பட்டது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தெரிவு செய்யப்பட்ட இந்த பணியை சரியாக முடிக்க முடியவில்லை எனவும் இப்பிரச்சனையை அரசு தீவிரமாக கவனத்தில் கொண்டு மாண்பு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் உயர்நிலை முறை கூட்டம் கூட்டப்பட்டு தகுதி, கற்பித்தல் அனுபவம், நேர்முக தேர்வு என 3 டிஃப்ரெண்ட்டாக இதுக்கு முன்னாடி வந்து இன்டெரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இன்டர்வியூ மூலமாக தான் செயல்படும். இது அரசு கல்லூரியில் பேராசிரியர் பணிபுரிய போட்டித் தேர்வுகளுக்கு 200 மதிப்பெண்களும் நேர்முக தேர்வுக்கு 30 மதிப்பெண்களும் இந்த அடிப்படையில் தேர்வு முறை செய்யப்பட்டது. ஆணை வெளியிடப்படுகிறது. அரசாணை இது மூலமாக வெளியிடப்பட்டது. இந்த திருத்தப்பட்ட ஆணை முறைப்படி சுதந்திரமாக நியாயமாக முறையில் வெளிப்படைத்தன்மை அறிவிப்பாக உறுதி செய்யும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் வந்து தரமான கல்வியை வழங்குவதற்காக உள்கட்டமைப்பு வசதி அலுவலகங்களுக்கு மட்டுமல்லாமல் தகுதி வாய்ந்த ஆசிரியர்களையும் சார்ந்துள்ளது. இப்பிரச்சனையின் முக்கியத்துவத்தை உணர்ந்த மாண்புமிகு தமிழ் முதலமைச்சர் அனைத்து தரப்பினருந்தும் விரிவான கலந்துரையாடல் 2019-20 ஆண்டாம் கல்வியாண்டில் உள்ள காணி பணிகள் மதிப்பீட்டை கருத்தில் கொண்டு அரசு கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர் நியமிக்க ஆணையிட்டுள்ளார்கள். மொத்த காலி பணியிடங்களில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 2331 காணி பணிகளும் அடங்கும். ஆனால் 2019 முதல் தெரிவு பணி நடைபெறவில்லை. ஏற்கனவே 2019 அறிவிப்பின் அடிப்படையில் விண்ணப்பம் செய்தவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க தேவையில்லை என்றும் வெளிநாடு வேலை தேடுபவர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டு அவர்களின் விண்ணப்பங்களும் இந்த தெரிவு பணிக்கு பரிசீலிக்கப்படும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. புதிதாக 4000 உதவி பேராசிரியர் பணிகளை நியமிப்பதற்காக பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுவிட்டன. எழுத்துத் தேர்வு பாடங்களுக்கான பாடத்திட்டங்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் போன வாட்டியே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1895 கௌரவ உரையாளர்கள் நியமனம். ஸோ 4000 பேராசிரியர்கள் தெரிவு செய்யும் பணி சிறிது கால அவகாசம் தேவைப்படும் என்பதால் மாணவர்களின் நலன் கருத்தில் கொண்டு உதவி பேராசிரியர் பணியிடங்களில் காலியாக உள்ள 1895 பணியிடங்களை மாதாந்த தொகுப்பூதியம் 20,000 என்ற அடிப்படையில் தற்போது இது 25,000 உயர்த்தப்பட்டது அப்படிங்கிறதும் 11 மாதங்களுக்கு கௌரவ உரையாளர்களுக்கு கொண்டு நிரப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. கௌரவ உரையாளர்களை நியமிப்பதற்கு நடைமுறை மாற்றம் செய்யப்பட்டு இணைய வழியில் தகுதியான உணர்ந்து விண்ணப்பம் பெறப்பட்டன. நியாயமான முறையிலும் வெளிப்படைத்தன்மை தெரிவு முறையிலும் பின்பற்றி தகுதியான கௌரவ தெரிவு செய்ய ஒரு குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவினால் கௌரவ தெரிவு செய்யும் முறை படிப்படியாக மேற்கொள்ளப்பட்டது. இத்துறையில் மொத்தம் தற்போது வரை 1772 கௌரவ தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த பட்ஜெட்டை பொறுத்தளவு தற்போது அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே 20,000 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் உரிய பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. 18,000 பொறியியல் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் 20,000 கல்லூரி கலை அறிவியல் ஆர்ட்ஸ் காலேஜில் 20,000 உரிய பயிற்சி அளிக்கப்பட்டது. இது கடந்த ஆண்டு பயிற்சி பெற்ற மாணவர்கள் 1.9 லட்சம் மாணவர்கள் வேலைவாய்ப்பினை பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது என்பதை பற்றியும், தமிழ்நாட்டில் பரவலாக கல்லூரிகள் திறன் பயிற்சி கட்டமைப்பு உருவாக்குவது மிகவும் அவசியமாகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் 100 பொறியியல் மற்றும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 200 கோடி மதிப்பீட்டில் புதிய திறன், அதாவது ஸ்கில் லேப் உருவாக்கப்படும் அப்படிங்கிறதையும் இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமல் இந்த யூபிஎஸ்சிக்கு படிக்கிற மாணவர்களுக்கும் அரசு பள்ளி மாணவர்கள் சாதனையாக உருவாக்கிட இதற்கான நிறைய நிதி ஒப்பளிப்பு செய்யப்பட்டிருந்தது. இந்த வருஷம் வந்து தமிழ் புதல்வன் அப்படிங்கிற மாபெரும் திட்டத்தையும் சொல்லியிருக்கிறதா இதில் சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னா, நம்ம போன வாட்டி மானிய கோரிக்கை இந்த இதெல்லாம் பார்த்துக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பத்திரங்கான ஒரு ஆப்ஷன் அதில் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போ இருக்கிற நிதி அப்படின்னா அது அப்படி மாதிரியான எந்த ஒரு இதுவும் இது வரைக்கும் இல்லை. இதுக்கப்புறம் வந்துச்சுனாலும் நாங்கள் இதுக்கான அப்டேட்டை டெஃபினட்டாக நம்ம வீடியோவில் சொல்கிறோம்.
இந்த வாட்டி ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து வருமா அப்படின்னா ஒரு பெரிய சந்தேகம் தான். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னென்னா ஒரு எலெக்ஷன் வருது, இந்த மாதிரி இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எலெக்ஷன் வர்றது மாதிரி இருந்துச்சுன்னா எப்படியும் டிஆர்பி கால்ஃபர் பண்ணால் பிப்ரவரியில் கால்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா இந்த ஒரு டயத்தில் கால்ஃபர் பண்ணாங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மாதம் டைம் எடுத்துக்கலாம், மேலே எக்ஸாம் வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்துச்சு. இப்போ எலெக்ஷன் வர்றதுனால எக்ஸாம் செமஸ்டர் தேர்வுகள் எல்லாமே வந்து தமிழகத்தில் எல்லா கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களோட ஒத்திசைவோடு எல்லாமே எக்ஸாம் வந்து ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி ரொம்ப ஸ்பீடாக முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து எக்ஸாம் ப்ராக்டிக்கல் நான் முதல்வனோட கடைசி மாணவர்களை பங்கு பெற வைக்கிறது, அவங்களுக்கு இன்டர்னல் போடுறது, அவங்களுக்கு பாஸ் பண்ண வைக்கிறது, இது மாதிரியான நிறைய விஷயங்களில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால இப்போதைக்கு எலெக்ஷன் டியூட்டியும் அடிஷ்னலாக சேர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதன் மூலமாக தற்போது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நியமனம் 4000 உதவி பேராசிரியர்கள்னு இப்போ கடந்த முறை சொன்னதை வந்து கம்பேரிட்டிவ்ல சொல்லியிருந்தோம் இல்லையா, அது வந்து இப்போ நடக்கிறதுக்கு எப்படியும் இன்னும் 2லேருந்து 4 மாதங்கள் தள்ளி போகலாம். கரெக்டாக சொல்லப்போனால் மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், ஜூனுக்கு அப்புறம் ரெக்ரூட்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட ஒப்பீடு வந்து நம்ம லாஸ்ட் டைமே நம்ம நிறைய வீடியோஸில் போட்டிருந்தோம். இதுக்கான அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தது ஒரு வீடியோ நம்ம ஒன்று போட போகிறோம். அந்த வீடியோவில் இன்னும் நம்ம தெளிவாகவே கரெக்டாக இதுக்கு பேரலாக இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோஸில் நாங்கள் கம்ப்ளீட்டாக சொல்கிறோம் வித்து ப்ரூஃபோட. ஸோ அது வரைக்கும் இன்னும் ஒரு 3-4 மாதம் வந்து நம்ம வெயிட் பண்ணுற மாதிரியான சூழல் இருக்கலாம். ஸோ டென்டேட்டிவாக கொடுத்த ஆனுவல் பேனர் வச்சியும் நம்ம வந்து பேஸ்டான அந்த ரிசல்ட்டை வச்சும் நம்ம இதில் வீடியோ நம்ம பண்ண தான் போகிறோம். உங்களோட சப்போர்ட்டுக்கும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதெல்லாம் ப்ரிப்பரேட்டரி வீடியோஸ் நம்ம ரெகுலராக இனிமேல் நான் பண்ணலான் இருக்கோம். அதுக்கும் உங்களோட சப்போர்ட் கேட்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS1 Karthikeyan channel. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி notification all கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே மிக்க நன்றி. Thank you so much for your support. Thank you.